வணக்கம்ப்பா. சைனஸ் உள்ளவங்களுக்கு வந்து தலையில் வந்து கனமாக இருக்கும், நீர் கோர்த்துக்கிட்டு தலை வலிக்கும், மூக்கடைக்கும், இந்த முகமெல்லாம் வலிக்கும். அப்படி இருக்கிறப்ப இதுக்கு வந்து ஒரு ஆவி பிடிக்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து அதை கடைப்பிடிச்சி நீங்கள் ஆவி பிடிச்சி வந்தாலும் அது சரியாகும். தலைவலி வந்தால் பத்து போடுறது அது வீடியோ போட்டிருக்கேன். அது மாதிரி பத்து போட்டு சரி பண்ணலாம். இன்னொன்று வந்து ஒரு முக்கியமான விஷயம், நைட்டு படுக்க போகும்போது தலையணை வந்து ஒரு ஸ்பெஷலாக தயாரிக்கணும். அது என்ன தலையணைன்னா, நொச்சி இலை இருக்கு இல்லையா, நொச்சி மரம், நொச்சி மரத்தை வந்து நிறைய இவ்வளோ குலைகளை பறித்து கொண்டு வரணும். அந்த இலைகளை பறித்து இலையாக பறிக்கணும், அந்த குச்சியை எடுக்கக்கூடாது. இலையாக பறித்து ஒரு தலைவாணிக்கு தேவையான அளவு இவ்வளோ இலைகளை பறித்து வச்சுக்கிறணும். அப்புறம் ஒரு அரை கிலோ பச்சரிசி அது ரெண்டையும் கலந்து ஒரு தலாணி உரக்குள்ளே போட்டு நல்லா அடைச்சி அப்படியே தச்சு வச்சிடணும். தச்சு வச்சுட்டு இந்த மழை காலத்துக்கு பனி காலத்துக்கு உங்களுக்கு இந்த சைனஸ் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும்னா அந்த தலையணையை நீங்கள் தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மண்டையில் உறிஞ்சுற நீரை அந்த பச்சரிசி அந்த நொச்சி இலையை உறிஞ்சிக்கிறோம். மற்றபடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா மற்ற அந்த ஆவி பிடிக்கிறது, பத்து போடுறது இந்த வேலையில் பார்த்துக்கோங்க. இந்த நொச்சி இலை தலாணி நீங்கள் இந்த சீசனுக்கு நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்கப்பா.